அனைவருக்கும் வணக்கம். நான்கு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஏப்ரல் மாதம் வியாழன்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது பதினொன்று முப்பது, ராகு காலம் ஒன்று முப்பது மூன்று, குளிகை ஒன்பது பத்து முப்பது, யமகண்டம் ஆறு ஏழு முப்பது, சூலம் தெற்கு, பரிகாரம் தயலம். திதி இன்று பிற்பகல் ஒன்று முப்பத்தி ஒன்பது வரை சதுர்த்தி, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் இன்று அதிகாலை நான்கு பத்து வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாத்தி. யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் உத்திரம். mesham. mesham ராசி நேயர்கள் இன்று கவனக்குறைவாக சில காரியங்களை செய்ய நேரிடும். தொழில் வியாபாரம் செழிக்க மாற்று உபயம் பயனளிக்கும். அளவான வருமானமே இன்னைக்கு கிடைக்குங்க. பெண்கள் நகை பணம் இரவல் கொடுக்க வேண்டாம். மாணவர்கள் படிப்பு தவிர பிற விவாதங்களை பேசுவது வேணாங்க. மிகவும் கவனமாக பேசுவது நன்மையை கொடுக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சலும் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களிடம் மட்டும் பேசும் பொழுது கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லதுங்க. தொழில் முன்னேற்றம் தொடர்பான கவலைகள் ஏற்பட்டு பின்னர் சரியாகும். மாணவர்களுக்கு இன்று ஓரளவு சிறப்பாகவே இருக்கும். காதலர்களுக்கு இன்று மனம் விட்டு பேசுவது மன மகிழ்ச்சியை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி இன்று நட்பு வட்டம் விரிவடையும் நாளாகவே இருக்கும். பரணி. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கும் நாளாகவே இருக்குங்க. கிருத்திகை. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று கவனமாக பேசுவது நன்மையை கொடுக்கும். rishabam. rishabam ராசி நேயர்கள் இன்று மாறுபட்ட கருத்து உள்ளவரிடம் கொஞ்சம் விலகி இருப்பது நல்லதுங்க. தொழிலில் உற்பத்தி விற்பனை சராசரி அளவில் தாங்க இருக்கும். மிதமான ஆதாயம் இன்னைக்கு கிடைக்குங்க. பெண்கள் தாய் வீட்டு உதவியை கேட்டு பெறுவார்கள். இன்று இஷ்ட தெய்வ வழிபாடு மனசுக்கு நிம்மதியை கொடுக்குங்க. வாக்குவாதத்தில் மட்டும் எப்பொழுதுமே ஈடுபட வேண்டாம். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி அவர்களுக்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற கொஞ்சம் பாடுபடுவீர்கள். மற்றவர்கள் பிரச்சனைகளில் தலையிடுவதை மட்டும் கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. கோபத்தை தவிர்ப்பதால் நன்மை அதிகமாகவே பெற முடியுங்க. இன்று நண்பர்களால் ஓரளவு ஆதாயம் கிடைக்கும்.
மாணவ செல்வங்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். காதலர்கள் இன்று மனமிட்டு பேசி பிரச்சனைகளை தீர்த்து கொள்வார்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் இன்று கவனமாக செயல்படுவது நன்மையை கொடுக்குங்க. ரோகிணி, கோபத்தை தவிர்ப்பது காரிய வெற்றிக்கு வழிவகுக்குங்க. மிருகசிரிஷம், இன்று ஓரளவு நன்மை கிடைக்கும் நாளாகவே இருக்கும். midhunam. midhunam ராசி நேயர்கள் இன்று அன்றாட பணிகளை ஆர்வமுடன் செய்வீர்கள். தொழில் வியாபாரம் செழித்து புதிய இலக்கை அடைவீர்கள். உபரி வருமானம் இன்னைக்கு கிடைக்குங்க. கூடுதலாக சொத்து சேர்க்கை பெற அனுகூலமும் இன்னைக்கு இருக்கு. பெண்கள் விருந்து விழாவில் கலந்து கொள்ளும் வாய்ப்புகளும் உண்டுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான செலவுகளும் இன்னைக்கு கொஞ்சம் அதிகரிக்கும். தேவையான பண உதவி கிடைப்பதிலும் புதிய ஆர்டர்கள் கிடைப்பதிலும் கொஞ்சம் தாமதம் ஏற்படுங்க. தொழில் தொடர்பாக அமைய வேண்டிய சூழ்நிலைகள் இன்று நல்லாவே இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்பும் அதிகமாகும். உத்தியோக மாற்றமும் இன்னைக்கு ஏற்படக்கூடுங்க. மாணவர்கள் இன்று சிறப்பாக செயல்பட்டு ஆசிரியர்களிடம் நல்ல பெயர் எடுப்பார்கள். காதலர்களுக்கு இன்று நல்ல நாளாவே இருக்குங்க. மனமிட்டு பேசி அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து கொள்வீர்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம், இன்று உபரி வருமானம் கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. திருவாதிரை, இன்று வியாபார முன்னேற்றம் இருக்கும். புனர்பூசம், இன்று வெளியூர் பயணம் செல்லும் நாளாகவே இருக்குங்க. கடகம். கடகம் ராசி நேயர்கள் இன்று அறிவுபூர்வமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். தொழில் வியாபார வளர்ச்சியால் பண வரவும் நன்மையும் அதிகரிக்கும். வீட்டில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் கூடுங்க. பெண்கள் விருந்து விழாவில் பங்கேற்பார்கள். மற்றவர்கள் நலனை அக்கறையுடன் இன்று கவனிப்பீர்கள். செலவுகளும் இன்னைக்கு அதிகரிக்குங்க. வீண் அலைச்சலும் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்கள். எதிலும் அவசரப்படாமல் புத்தி கூர்மையுடன் செயல்படுவது எதிர்கால முன்னேற்றத்திற்கு உதவுங்க. எதிர்ப்புகள் விலகிச் செல்லும். இன்று மாணவர்கள் ஓரளவு நன்மை பெறுவார்கள். காதலர்களுக்கு இன்று மன வருத்தங்கள் ஏற்படும் நாளாகவே இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம், இன்று எதிர்ப்புகள் அகலும் நாளாகவே இருக்கும். பூசம், இன்று வியாபார வளர்ச்சி பெறும் நாளாகவே இருக்குங்க. ஆயில்யம், இன்று எதிலும் கவனமாக இருப்பது நன்மையை கொடுக்குங்க. simmam.
simmam ராசி நேயர்கள் இன்று தாயின் அன்பும் ஆசியும் பலமாக கிடைக்குங்க. தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி பணி நிறைவேறும். எதிர்பார்த்த வருமானம் இன்னைக்கு கிடைக்கும். பணியாளர்களுக்கு சலுகை கிடைக்குங்க. பெண்கள் புத்தாடை நகை வாங்குவீர்கள். உறவினர்களால் உதவிகளும் கிடைக்கும். குடும்ப செலவுகள் இன்னைக்கு கொஞ்சம் அதிகரிக்குங்க. அதேபோல் உத்தியோகத்தில் வேலை பார்ப்பவர்கள் ஆயுதங்கள், நெருப்புகள் போன்றவற்றில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். கணவன் மனைவிக்கு இடையே வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பூர்வீக சொத்துக்கள் மூலம் வர வேண்டியவை கொஞ்சம் தாமதப்படுங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை இன்று வாங்குவீர்கள். மாணவர்கள் இன்று உறுதியாக செயல்படுவார்கள். காதலர்களுக்கு இன்று ஓரளவு நன்மை கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் இன்று காரியங்கள் தாமதப்படும் நாளாகவே இருக்கும். பூரம் இன்று சலுகைகள் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். உத்திரம் இன்று எதிர்பார்த்த வருமானம் கிடைக்குங்க. kanni kanni ராசி நேயர்கள் இன்று மனதில் ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கும். தொழில் வியாபாரம் செழித்து வாழ்க்கை தரம் உயருங்க. ஆரோக்கியம் பலம் பெறும். புதிய முயற்சிகள் யாவும் வெற்றியை கொடுக்கும். குடும்பத்தில் மங்கள நிகழ்வுகள் ஏற்படும். பெண்கள் கணவரின் அன்புக்குரியவர் ஆவார்கள். பூர்வீக சொத்துக்களில் இன்று லாபம் கிடைக்குங்க. அதேபோல் சிக்கல்கள் ஏதேனும் இருந்தால் சிக்கல்களும் தீரும். பணம் வரும் வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது. எதிர்த்து செயல்பட்டவர்கள் ஒதுங்கி விடுவார்கள். நீண்ட நாள் கஷ்டங்கள் நீங்குங்க. பல விதத்திலும் இன்று நன்மை கிடைக்குங்க. மற்றவர்களுக்காக வாதாடி வெற்றியும் பெறுவீர்கள். புத்தி கூர்மையுடன் செயல்படுவீர்கள். இன்று தைரியமும் ஏற்படுங்க. மாணவ மணிகள் இன்று சிறப்பாகவே செயல்பட்டு ஆசிரியர்களின் நன்மதிப்பை பெறுவார்கள். காதலர்களுக்கு இன்று மகிழ்ச்சியான நாளாகவே இருக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் இன்று எதிர்பார்த்த தனவரவு கிடைக்கும் நாளாகவே இருக்கும். அஸ்தம் இன்று குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. சித்திரை இன்று திருமண முயற்சி கை கூடுங்க. துலாம் துலாம் ராசி நேயர்கள் இன்று திட்டமிட்ட பணிகளில் கொஞ்சம் தாமதம் ஏற்படுங்க. தொழில் வியாபாரத்தில் உள்ள அனுகூலத்தை மட்டும் கொஞ்சம் பாதுகாப்பது நல்லது. சுமாரான பணவரவே இன்னைக்கு கிடைக்குங்க. புத்திரரின் கவனக்குறைவை இதமாக சரி செய்யுங்கள். ஒவ்வாத உணவுகளை மட்டும் கொஞ்சம் சாப்பிடாமல் இருப்பது நல்லது. பணி சுமை காரணமாக திடீர் கோபமும் ஏற்படுங்க. கவனமாக செயல்படுவது அனைத்துக்குமே நல்லதுங்க. எதிர்பார்த்த பணம் இன்று கிடைக்கும். குடும்பத்தில் தேவையற்ற குழப்பங்கள் ஏற்பட்டு பின்னர் சரியாகுங்க.
கடன் பிரச்சனைகளில் இருந்து ஓய்வு பெறுவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் வேண்டுங்க. கணவன் மனைவிக்குள் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு பின்னர் சரியாகும். மாணவ கண்மணிகள் கொஞ்சம் அவசரப்படாமல் பாடங்களை மட்டும் கவனிப்பது மிகவும் நல்லது. காதலர்கள் எந்த விஷயத்தையுமே பேசி தீர்த்து கொள்வது நன்மையை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை, இன்று உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. சுவாதி, இன்று சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். விசாகம், இன்று ஒற்றுமை பலப்படும் நாளாகவே இருக்குங்க. viruchigam viruchigam ராசி நேயர்கள் இன்று பணி நிறைவேறுவதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படுங்க. தொழில் வியாபாரத்தில் லாபம் சுமாராகவே இருக்கும். பணியாளர்கள் பணி விஷயமாக வெளியூர் செல்ல கூடுங்க. பெண்களுக்கு வீட்டு செலவு கொஞ்சம் அதிகரிக்கும். பிள்ளைகளின் ஒத்துழைப்பும் இன்று கிடைக்குங்க. வீண் பகைகள் ஏற்பட்டு பின்னர் சரியாகும். எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் பாராட்டுக்கு பதில் விமர்சனமே கிடைக்குங்க. இன்னைக்கு திடீர் கோபம் ஏற்படும். வீண் செலவுகளும் கொஞ்சம் இருக்கும். குடும்பத்தாரிடம் பிடிவாதத்தை தவிர்ப்பது நன்மையை கொடுக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற நண்பர்களின் உதவிகள் இன்று கிடைக்கும். ஆசிரியர்களின் ஆறுதலான வார்த்தைகளும் இன்று கிடைக்குங்க. காதலர்கள் இன்று மகிழ்ச்சியில் திளைப்பீர்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம், இன்று பாராட்டுக்கள் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். அனுஷம், இன்று அன்பு அதிகரிக்கும் நாளாகவே இருக்கும். கேட்டை, இன்று ஒத்துழைப்பு கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. thanushu thanushu ராசி நேயர்கள் இன்று புதிய சிந்தனை மனதில் உருவாகும். தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி நிலை திருப்திகரமாகவே இருக்கும். நிலுவை பணம் வசூலாகுங்க. எதிர்பார்த்த சுப செய்திகள் வந்து சேரும். புத்திரர் பெற்றோருக்கு பெருமைகளை சேர்த்திடுவார்கள். பெண்கள் புத்தாடைகளை வாங்குவீர்கள். இன்று தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் மெத்தன போக்கே காணப்படுங்க. வாடிக்கையாளர்களிடம் கோபமான வார்த்தைகளை பேசாமல் சாந்தகமாக உரையாடுவது வியாபார விருத்திக்கு வழிவகுக்கும். பணவரவு திருப்திகரமாகவே இருக்கும். செலவுகள் மட்டும் கொஞ்சம் கூடுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். மாணவ கண்மணிகளுக்கு இன்று சிறப்பான நாளாகவே இருக்கும். காதலர்களுக்கு வீண் வாக்குவாதங்களை மட்டும் தவிர்ப்பது நல்லதுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு மற்றும் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் ஊதா நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம், இன்று வியாபாரத்தில் வளர்ச்சி நிலை மேலோங்கும். பூராடம், இன்று மேன்மையான சூழல் அதிகரிக்கும். உத்திராடம், இன்று ஆன்மீக எண்ணங்கள் மேலோங்கும் நாளாகவே இருக்குங்க. magaram magaram ராசி நேயர்கள் இன்று பேச்சில் நிதானத்தை பின்பற்றவும். தொழில் வியாபார நடைமுறை சுமாரான அளவில் தாங்க இருக்கும். திடீர் செலவால் சேமிப்பு கரையும். பணியாளர்கள் சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடு கொள்ள நேரிடும். பெண்கள் ஆடம்பர எண்ணத்துடன் செயல்படுவீர்கள். வாகனத்தில் மித வேகத்தை பின்பற்றவும். இன்று பணவரவு கூடுங்க.
அரசாங்கம் மூலம் நல்ல லாபமும் கிடைக்கும். மற்றவர்கள் செயல்களால் திடீர் கோபம் கொண்டும் கொஞ்சம் ஏற்படுங்க. எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கும். வீண் செலவை கட்டுப்படுத்துவது நல்லது. பிடிவாதத்தை விடுவது நன்மையை கொடுக்கும். அறிவு திறன் பலப்படுங்க. பணவரவும் இருக்கும். இன்று தடைப்பட்ட காரியங்கள் சாதகமாகவே நடந்து முடியும். மாணவ கண்மணிகளுக்கு இன்று சிறப்பான நாளாகவே இருக்கும். மேல் கல்விக்கான வாய்ப்புகள் இன்று கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. அதேபோல் காதலர்கள் இன்று மன மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் இன்று கோபங்கள் ஏற்படும் நாளாகவே இருக்கும். திருவோணம் இன்று வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மையை கொடுக்கும். அவிட்டம் இன்று லாபம் அதிகரிக்கும் நாளாகவே இருக்குங்க. kumbam kumbam ராசி நேயர்கள் இன்று எதிர்கால நலனில் அக்கறை கொள்வீர்கள். தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்குங்க. லாபம் சுமாராகவே தான் இருக்கும். சேமிப்பு பணம் திடீர் செலவால் கரையும். பணியாளர்கள் பணி சுமையால் அவதிப்படக்கூடுங்க. வளர்ப்பு பிராணிகளிடம் விலகி இருப்பது நல்லது. இன்று குடும்பத்தில் இருப்பவரின் செயல்கள் உங்கள் கோபத்தை தூண்டக்கூடும். ஆகையால் மிகவும் கவனமாக செயல்படுங்கள். பேசும்பொழுது வார்த்தைகளில் கவனம் இருப்பது நல்லது. கணவன் மனைவிக்குள் திடீர் மன வருத்தங்கள் ஏற்படக்கூடும். அக்கம் பக்கத்தினருடன் அனுசரித்து செல்வது மிகவும் நல்லதுங்க. நீண்ட தூர பயணங்களால் சாதகமான பலன்கள் இன்று கிடைக்கும். நண்பர்கள் இன்று ஓரளவு உதவியாக இருப்பார்கள். மாணவர்களுக்கு இன்று கல்வியில் நாட்டம் அதிகரிக்கும். காதலில் ஈடுபடுபவர்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு மற்றும் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் இன்று அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். சதயம் இன்று பயணங்களால் ஓரளவு லாபம் கிடைக்குங்க. புரட்டாத்தி இன்று அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாளாகவே இருக்கும். மீனம் மீனம் ராசி நேயர்கள் இன்று செயல்களில் திறமைகள் வெளிப்படுங்க. எதிர்ப்பாக செயல்பட்டவர்கள் விலகிச் செல்வார்கள். தொழில் வியாபாரத்தில் அபரிவிதமான வளர்ச்சி ஏற்படும். கூடுதல் பணவரவும் கிடைக்குங்க. புத்திரர்கள் விரும்பிய பொருட்களை வாங்கி கொடுப்பீர்கள். பெண்கள் தாய் வீட்டு பெருமையை நிலைநாட்டுவார்கள். தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிடுவதை மட்டும் கொஞ்சம் பார்த்து கொள்வது நல்லது. சொன்ன சொல்லை காப்பாற்ற பாடுபட வேண்டி இருக்கும். தேவையான உதவிகள் கொஞ்சம் தாமதமாகவே கிடைக்குங்க. உடன் பிறந்தோருடைய உறவுகள் பலப்படும். இன்று மாணவர்களுக்கு நன்மை கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. காதலர்களுக்கு இன்று ஓரளவு நன்மை கிடைக்கும் நாளாகவே இருக்கும். தயவு செய்து வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பது நன்மையை கொடுப்பதாகவே அமையுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் இளம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி இன்று கோபத்தை தவிர்ப்பது காரிய வெற்றிக்கு வழிவகுக்கும். உத்திரட்டாதி இன்று வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பது நன்மையை கொடுக்கும். ரேவதி இன்று செயல்களில் விவேகம் பிறக்குங்க.
நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் புகழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you thank you for வாட்சிங்.